வருக்கும் வணக்கம் விருச்சகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது விசகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் தனது உச்ச ராசியான ராசி வீட்டு விலகி சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு இணைகிறாருங்க இந்த சூரியன் மற்றும் குருவினுடைய இணைவில் காரணமாக விரு்சகராசினியர்களுக்கு ஜாக்பாட் யோகம் அடிக்க இருக்குதுங்க இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் சுக்ரனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க ரிஷபத்தில் குருவும் சூரியனும் சஞ்சரிக்கிறாங்க கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு மற்றும் சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜாதகம் கொண்டு எதிர்காலத்தை கணிக்கின்ற ஜோதிட கலை என்பது ஒரு ஆச்சரியமான அதே நேரம் மிகவும் அல் ஆழமான ஒரு கலையாகும் பல வகையான ஜாதகங்களை கணிக்கின்ற போது ஜாதகத்தில் ஏற்படுகின்ற கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்து பல வகையான பலன்கள் ஏற்படுவதை அனுபவத்தில் தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் நவ கிரகங்கள்ல முதன்மை கிரகமான சூரியனும் முழுமையான சுப கிரகமான குரு கிரகமும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் ஒரு மனிதனின் தந்தை எலும்பு மற்றும் பற்களின் வலிமை உடற்பலம் நோயின்மை ஆகியவற்றுக்கு காரகராக சூரிய பகவான் இருக்கிறாரு நற்சிந்தனை ஆன்மீகத்தில் ஈடுபாடு மகான்கள் சித்தர்கள் மீது மரியாதை தெய்வீக பணிகளில் விருப்பம் ஆகியவற்றிற்கு காரகரான குரு பகவான் இருக்கிறாரு இந்த சூரியனும் குரு பகவானும் ஜாதகத்தில் இணைந்திருப்பது பல சிறப்பான பலன்களை தரவல்லது ஒரு நபரினுடைய ஜாதகத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்து எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த வீடு சூரியன் மற்றும் குரு கிரகங்களுக்கு நீச்ச வீடுகளாக இல்லாமல் சமம் எனப்படும் நட்பு வீடுகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் உயரிய கல்வியை கற்றவராக இருப்பார் அறிவியல் மற்றும் ஆன்மீக கோட்பாடுகள் இரண்டையும் நன்கு கற்றறிந்து புலமை பெற்றவராகவும் இருக்கக்கூடும் நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளின் தலைமை அதிகாரிகள் ஆக இருக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு சிலர் அரசாங்கத்தில் நிதியமைச்சர் பதவியை கூடும் சிலர் கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் பணிபுரிவார்கள் சூரியன் குரு இரண்டும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கும் ஜாதக சிலருக்கு தங்க நகைகள் சார்ந்த தொழில் வியாபாரிகளில் ஈடுபட்டிருக்கும் குடும்பங்களில் இருந்து குழந்தைகள் ஈடுபாடு ஒரு சிலர் மக்களுக்கு நன்னெறிகளை காட்டக்கூடிய ஆன்மீக குருவாகவும் மகான்களாகவும் உயர்வார்கள் சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன அத்தகைய சிறப்புமிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள் சூரியன் சிவபெருமானின் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள் பெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றார் சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளிலும் செல்வார் அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாத பிறப்பு நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறார் அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் பூட்டிய தேர் ஓட்டுபவரனுடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் சூரியனுடைய ரதம் பொன்மயமானது அந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டைகளும் ஆறு ருதுக்களை குறிக்கின்றன சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்பாகமும் உத்தரானியம் தட்சியானியத்தை குறிக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்று காலங்களை உண்டாக்குகிறார் அதே போல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார் திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க நல்ல வேலை கிடைக்க உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக முக்கியம் இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார் குருபகவானை குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும் அல்லது குருவினுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தரும் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய மிக அவசியமாகும் குருவினுடைய என்பது பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது ஒன்று குரு பார்வை மற்றொன்று கோபுர தரிசனம் இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு இந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையும் சொல்லப்படுவதுண்டு குருவான கஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள் சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார் குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தார் அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு அனைத்தும் தெரியும் தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது சந்திரனின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார் இதனால் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையின் ஜாதகத்தை கணித்து சொல்லும் படி கூறினார் குரு சந்திரனும் அந்த குழந்தையின் ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார் அந்த குழந்தை ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்து விடும் என்பதையும் கணித்து சொன்னார் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதமிருந்தது அந்த சமயத்தில் சந்திரனை அழைத்து கொண்டு வான வீதியில் உலா சென்றார் குரு பகவான் அந்த குழந்தைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை இருவரும் கவனித்துக் கொண்டிருந்தனர் சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படுத்திருந்த தொட்டலில் சங்கிலியின் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குரு பார்த்து சிரித்தார் சந்திரன் ஆனால் குரு அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார் தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது இதனால் தொட்டில் வேகமாக ஆட துவங்கியது குழந்தையை நோக்கி வந்த பாம்பின் தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியில் ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் பின்னி முன்னும் பின்னும் அசைக்க துவங்கியது இதை பார்த்து குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்தது இதில் பாம்பின் வால் பகுதியும் மற்றொரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது குழந்தையையும் முதல் வயதினை பூர்த்தி செய்து இரண்டாவது வயதில் அடியெடுத்து வைத்தது இதை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபமும் கொண்டார் சந்திரன் தான் கணித்தது குழந்தையின் ஜாதகத்தை மீண்டும் சரி பார்த்தான் கணிப்பு சரியாகவே இருந்தது இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடம் கேட்டார் அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தனே அதனால்தான் இது நேர்ந்தது உனது ஜாதக கணிப்பு தவறில்லை ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு தனது தவறை உணர்ந்த சென் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார் இவ்வளவு மகிமைகள் கொண்ட சூரியனும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இக்கால பல நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமா அமை இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சூரியன் மற்றும் குருவினுடைய இணைவின் காரணமாக ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு சப்தமஸ்தானத்திற்கு மாறி ராசியை பார்ப்பது ஒரு வரம் என்று சொல்லலாங்க மற்ற

நிறைந்த ஒரு தருணமாகவே இந்த சூரிய பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது செவ்வாய் சனி சேர்க்கை மற்றும் மீனத்தில் ராகு சேர்க்கை தோஷத்தை ஏற்படுத்தும் நிலையில் இருப்பதால் எதிலும் கவனம் தேவைங்க கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பதால் எந்த சிறு உடல் உபாதை ஆக இருந்தாலும் உடனடியாக மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை எடுத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க ராசனியர்கள் இந்த காலகட்டங்களில் மேலதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்துகொள்ள வேண்டுங்க அதே போல வெளிநாட்டு வேலைக்கு ஏஜென்ட்களை நம்பி ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய சுய முயற்சியாக இருக்க வேண்டும் கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது குடும்ப சுமை சற்று அதிகரிக்குங்க இடமாற்றம் உத்தியோக மாற்றம் உண்டு என்பதால் அதற்காக கவலைப்பட வேண்டாங்க மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க விருச்சகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன பார்க்கும்போது துர்கையை வழிபட தொல்லைகள் அகலங்க முருக வழிபாடும் உங்களுடைய முன்னேற்றத்தை உறுதி செய்யுங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்